om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த murugan உனக்கு சவால் விட்டு சொல்றேன். என்னுடைய இந்த வேலை தொட்டுவிட்ட நீ நாளைக்கு நிச்சயமாக மிக சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்தே தீருவாய். ஆம் என் செல்வமே, இன்று என்னுடைய வேலை தொட்டுவிட்ட உன் வாழ்க்கையில நாளைக்கு மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடக்க போகுது. நாளைக்கு விடிவு காலம் உன் வாழ்க்கையில வருவதற்கான நேரம் வந்துடுச்சு. நாளைக்கு விடியும் போதே நல்ல செய்திகளையும் நல்ல விஷயங்களையும் உன் செவிகுளிர கேட்கும்படி நான் அற்புதம் செய்ய போறேன். எப்போதும் யாருக்கும் கெடுதல் நினைக்காத நீனு, எப்போது மனசுல நல்லதையே நினைக்கிற நீனு, என்னிடம் கேட்ட எல்லா வேண்டுதல்களையும் உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவதற்கு தயாராக தான் இப்போது என் வேலோட உன்னை பார்க்க வந்தேன். எப்போவுமே ஒருத்தர் மனசுடைஞ்சு போய் அவர் என்னை இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, அவங்க எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்துட்டாங்கன்னு வருத்தப்பட்டு சொல்லும்போது, மனசுடைஞ்சு வேண்டுதல் வைக்கும்போது அந்த பிரார்த்தனைக்கு தான் நான் முதல்ல செவி சாய்ப்பேன். அப்படிதான் நீ அழுதுகிட்டும் கண் கலங்கிக்கிட்டும் உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் என்னிடம் சொன்னாய். உன் கஷ்டத்துக்கு காரணமானவங்க, உன் கவலைகளுக்கு காரணமானவங்க நிச்சயமாக என்னிடமிருந்து தண்டனை பெற்றே தீருவார் என இப்போது உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. அது மட்டுமல்ல, என்னை நம்புனவங்க வாழ்க்கையில ஒருபோதும் ஏமாந்து நிற்க மாட்டாங்கன்றதுக்கு உறுதியாக தான் உன் வாழ்க்கையில நான் அதிசயத்தை செய்ய போறேன். நீ அழுகும்போது உன் கண்ணீரை தொடச்சி விடுறதுக்கும், உனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லாத போது, நீ கஷ்டத்துல தவிக்கும் போது உன்னை காக்க வேண்டியது இந்த murugan தானு தான் உன்னை தேடி ஓடோடி வந்தேன். இனிமேலும் நீ எதிர்பார்த்ததை தாமதமாக்க நான் விரும்பல. இப்போதே நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு முடிச்சு கொடுக்க நான் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். நானும் இந்த வேலும் சேர்ந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போறோம். இந்த வேல் என்பது உன் வாழ்க்கைக்கு வெற்றியை தரக்கூடிய வீரவேலாக இருக்க போகுது. இந்த முருகப்பெருமான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். கவலைகளை மட்டுமே அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கையில அதை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன் கைகளில் தான் இருக்குன்னு உனக்கு புரியலையா? வாழ்க்கையில கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஆனால் கஷ்டங்களை நினச்சி தினமும் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா நீ நிரந்தரமாக நோயாளியாக வேண்டியது தான். கஷ்டங்கள் யாருக்கு தான் இல்லை? கஷ்டம் இருக்குது, கவலை இருக்குன்னு அதை ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு அந்த கவலைகளை தற்காலிகமாக மாற்றிக்கிட்டு அடுத்து என்ன செய்யணுமோ அந்த வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருந்தீனா நீதானே புத்திசாலி. கவலைகள் ஒருபோதும் பிரச்சனைகள் ஒருபோதும் வாழ்க்கையில நிரந்தரம் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு உன் வேலைகளை செய்யப்பார். காலையில விடிஞ்சிருச்சுன்னா இருட்டு விலகி போயிடும். அதே போல உன் மனசுல துணிவு வந்துருச்சுன்னா பயமும் கவலைகளும் தானாகவே உன்னை விட்டு விலகி போயிடும் என் செல்வமே. சில சமயம் உன்னை கஷ்டப்படும் போது இந்த murugan இருக்காரா இல்லையா, எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளவு சோதனைகள் வருதோ, அப்பா முருகா உனக்கு கண்ணு இருக்கா இல்லையான்னு கூட நீ என்னை பற்றி நினைக்கிறதானே? உன்னுடைய கஷ்டங்களை மற்ற மனிதரிடம் சொல்லுவதை விட இந்த முருகப்பெருமான் என்கிட்ட வந்து சொன்னீனா நான் நிச்சயமாக அதை உனக்கு சரி செய்வேன். மனிதர்கள் எப்போதுமே உன் கவலையை சொல்லும்போது உன்கிட்ட அதை ரொம்ப அக்கறையாக பாசமாக ஆறுதல் சொல்கிறது போல கேட்டுட்டு அடுத்தவங்ககிட்ட போய் அதையே பேசி அவமானப்படுத்தி உன்னை மட்டம் தட்டி சிரித்து காயப்படுத்துவாங்க. ஆனால் இந்த murugan அப்படி செய்ய மாட்டேன். உனக்கு எந்த விஷயம் கவலையை தருதுன்னு எனக்கு தெரிய வருதோ, எந்த விஷயத்துக்காக நீ வருத்தப்படுற நான் தெரிஞ்சுக்கிறேனோ அதை நிச்சயமாக சரி செய்யாம நான் ஓயவே மாட்டேன் என் செல்வமே. சில காலமாகவே நீ நீயாக இல்லைன்னு எனக்கு தெரியும். உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் உன்னை பாடா படுத்துது. முதல்ல உன் மனக்கவலைகளையெல்லாம் என்கிட்ட விட்டுடு. இந்த முருகப்பெருமான் அனைத்தையுமே சரி செஞ்சு உனக்கு மன நிம்மதியை கொடுத்துட்றேன். உனக்கான நல்லது கூடிய சீக்கிரம் உன்னை தேடி வரும். நீ ஒருபோதும் வருத்தத்தோட இருக்கவே கூடாது என் செல்வமே. ஏன்னா இனி எல்லா நல்லதையும் நடத்தி கொடுக்க போறேன். நல்லது நடக்க போற இந்த நேரத்துல நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா அது நல்லாவா இருக்கும்? ஒரு வீட்டில் விசேஷம் நடக்குது அல்லது ஒரு நல்ல ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்குதுன்னா அங்கே சிரித்து சந்தோஷமா இருந்தா தானே அது பார்ப்பதற்கும் அழகாக இருக்கும். அதை விட்டுட்டு நல்ல விஷயம் நடக்கும்போது முகத்தை தூக்கி வச்சுட்டு கவலைப்பட்டுக்கிட்டும் கலங்கிக்கிட்டும் இருந்தா அது பார்க்க நல்லா இருக்காது தானே. அதே போலதான் இப்போது இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில அதிசயம் செஞ்சு அற்புதத்தை நடத்தணும்னு முடிவெடுத்து என்னுடைய வேலை உன்னை தொட சொல்லியிருக்கேன். நல்லது நடக்க போற இந்த நேரத்துல நீ சிரிச்சு சந்தோஷமாக இருந்தாதானே உனக்கானதை மகிழ்ச்சியோடு நீ எதிர்கொள்ள முடியும். உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கைய நாளைக்கு கண்டிப்பாக மாற்ற தான் போறேன். இத்தனை நாளா நீ என் மேல வச்சிருந்த நம்பிக்கையும் பக்தியும் உன்னுடைய விடாமுயற்சியும் சேர்ந்துதான் நாளைக்கு உன் வாழ்வில வெற்றியை கொடுக்க போகுது. நீ இப்போது நம்பிக்கையோட இருந்தீனா, இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு நம்பிக்கையோட காத்திருந்தீனா நாளைக்கு உனக்கான நல்லது நிச்சயமாக நடந்தே தீரும். உன் மனசுல நீ என்ன நடக்கணும்னு நினைச்சியோ அதையே உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்வமே.
அதனால் இப்போதுல இருந்தாவது நல்லதையே நினை. நீ நினச்ச நல்லது உன் வாழ்வில் நடந்தே தீரும். அப்பா முருகா, வழி தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுன்னு நீ நம்பிக்கையோட நெஞ்சுருகி என்னை நோக்கி வேண்டியதால் தான் உன்னை காப்பாற்றுவதற்காகவே என்னுடைய வேலோட உன்னை தேடி வந்தேன். உன் முகம் கொஞ்சம் வாடி போனாலும் இந்த murugan நான் கலங்கி போயிடுவேன். நீ ஒருபோதும் கவலைப்படவே கூடாது என் செல்வமே. சிரிச்சு சந்தோஷமாக வெற்றியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ தயாராகு. நாளையிலிருந்து இனி வரக்கூடிய காலம் எல்லாமே உனக்கு இன்பம் தரக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது. என் மேலே உனக்கு வச்சிருக்க நம்பிக்கையை ஒருபோதும் நான் வீணாக்க மாட்டேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு பரிசாக தான் நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த இப்போதே உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். வாழ்க்கையில கசப்பான சம்பவங்களும் கஷ்டமான விஷயங்களும் நடக்கும்போது என்னடா வாழ்க்கை இதுன்னு மனம் தளராம முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். அப்படி போனா மட்டும்தானே உன்னுடைய அழகிய வாழ்க்கையை நீ அழகாக வாழ முடியும். மேலிருந்து கீழே விழுகக்கூடிய ஒரு சாதாரண காகிதம் கூட மறுபடியும் விழுந்தாலும் மேலே எந்திரிச்சு பறக்கிறதுக்கு தான் முயற்சி செய்யும். அதே போல உன் வாழ்க்கையில நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும், யாராவது உன்னை தள்ளி விட்டாலும் தூக்கி போட்டாலுமே கூட மறுபடியும் எழுந்து நிற்க முயற்சி செய். உன்னுடைய நல்ல எண்ணங்களோடும் நல்ல செயல்களோடும் நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது அதற்கான வெற்றியை நான் கொடுத்தே தீருவேன் என் செல்வமே. என்னை மனசுல நினச்சிக்கிட்டு நீ செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களிலும் நான் நிச்சயமாக வெற்றியை கொடுப்பேன். என் துணை உனக்கு என்றும் எப்போதும் இருப்பதால் நீ எதுக்காகவுமே பயப்பட அவசியமில்லை. கவலையை விட்டுட்டு மன நிம்மதியோடு இரு. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என் செல்வமே. எந்த கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது. எல்லா தருணங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நீ ஒரே ஒரு விஷயத்தை தான் நம்பணும். அதாவது இந்த முருகப்பெருமான் உன் கூட இருக்கேன், உனக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன்னு நீ என்னை நம்புனாலே போதும் என் செல்வமே. கடைசி நிமிஷத்துல கூட உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் மாத்துறதுக்கு என்னால் முடியும். அதனால இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற எதை நினைச்சும் வருத்தப்பட தேவையில்லை. என் அப்பன் murugan துணைன்னு நீ என்னையே மனசுல நினைக்கும் போது உனக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா எதிரிகளையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சு, உன்னை காயப்படுத்துனவங்களையும் கஷ்டப்படுத்தினவங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சு நான் ஆடப்போகிற ஆட்டத்தை அனைவரும் பார்க்கும்படி செய்வேன். உன் மனசுல இருக்க காயமும் கஷ்டமும் காணாம போய் நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படி நான் அதிசயம் செய்ய போறேன் என் செல்வமே.
நீ எதை நினச்சும் மனசு குழம்பவோ கலங்கவோ வேண்டாம். ஏன்னா இப்போ எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க போகுது. நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழந்துட்ட. இப்போது நீ இழந்ததையெல்லாம் புதுப்பித்து கொடுக்க தான் உன்னை நோக்கி வந்திருக்கேன். இனிமே இந்த பிறவியில நீ எதையுமே இழக்க மாட்டாய் என் செல்வமே. மகிழ்ச்சியே இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு நாளையிலிருந்து விடிவு காலம் பிறக்க போகுது. உன் வாழ்க்கை உனக்கு பிடிச்சது போல மாறப்போகுது. உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்ச வாழ்க்கையாக நான் தான் மாற்ற போகிறேன். நிச்சயமாக உனக்கு வெற்றியே கிடைக்கும். இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. யார் உன்னை அலட்சியமாக நினச்சாலும், யார் உன்னை மட்டம் தட்டி பேசினாலும் அடுத்த நிமிஷமே அவங்கள விட்டு விலகிப்போ. ஆனால் அதே நேரத்தில் உன்னை நல்ல விதமாக நினைக்கிறவங்களும் உன்னை பொக்கிஷமாக நினச்சி பாராட்டுறவங்களும் உன் வாழ்க்கை பயணத்தில் இருக்கும்படி பார்த்துக்கிட்டினா உன் வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். எப்போவுமே உன்னுடைய லட்சியத்திலும் குறிக்கோளிலும் உறுதியாக இருந்தினா உனக்கு எதிராக எதுவுமே நடக்க நான் விடமாட்டேன். உன்னை பலவீனமாக்குவதற்காகவே உன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களை எல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத. யார் என்ன சொன்னாலும் என்ன நடந்தாலும் நீ நினச்சதற்கு மாறாகவே எதுவாவது நிகழ்ந்தாலுமே கூட நீ அதை அலட்சியமாக நினச்சிட்டு உன்னுடைய செயலில் மட்டும் உறுதியாக இரு. தன்னம்பிக்கையோடு நீ துவங்கக்கூடிய எல்லா காரியங்களிலும் உற்ற துணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். நடக்கிறது எல்லாத்தையும் நான் தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். நிச்சயமா நீ சந்தோஷப்படும்படியாக தான் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு நல்ல விஷயத்த நாளைக்கே நான் நடத்த போகிறேன்.